கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இம்மட்டுமாய் நம்மை தாங்கினவர் இந்த நாளிலும் கூட தம்முடைய நிறைவையும் பிரசன்னத்தையும் கொடுத்து தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த யோவான் எழுதின நற்செய்தி நூல் 8ஆம் அதிகாரம் 34வது வசனம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். தென்னிந்திய திருச்சபை இந்த நாளில் தந்திருக்கிற தலைப்பு liberation from the bondage of sin, பாவ கட்டுகளிலிருந்து விடுதலை. பாண்டேஜ் ஆஃப் சின், பாவ கட்டுகள். ஏன் இந்த வார்த்தை உச்சரிக்கப்படுகிறது? வேதம் சொல்லுகிறது, பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான். ஒரு தவறை நாம் செய்து விடுவோம் என்று சொன்னால் அந்த தவறு நம்மை அந்த செயலுக்கு அடிமையாக்கி தொடர்ந்து அதிலிருந்து வெளியே வர முடியாதபடிக்கு நம்மை தக்க வைத்துக் கொள்ளுகிற ஒன்றாய் காணப்படுகிறது. நாம் செய்கிற தவறின் மேன்மைகளை, தவறின் காரண காரியங்களை நாம் தீர விசாரித்தாலும் அதிலிருந்து வெளியே வர முடியாது. மதுபான கடைகள் இருக்கிறது. கடைகளில் வைக்கும் பெயர் பலகையிலும் சரி, அவர்கள் மதுவின் பாட்டிலும் சரி, குடி குடியை கெடுக்கும் என்கிற வாசகத்தை அடிக்கிறார்கள். அடித்தவர்களுக்கு குடி குடியை கெடுக்கும் என்பது நன்றாக தெரியும். தயாரிப்பவர்களுக்கு குடி குடியை கெடுக்கும் என்பது தெரியும். விற்பனை செய்பவர்களுக்கு குடி குடியை கெடுக்கும் என்பது தெரியும். ஆனாலும் கூட அவர்களால் அதிலிருந்து வெளியே வர முடியவில்லை. மற்றவர்களை வெளியேற்ற நினைப்பவர்கள் அதை கொண்டு ஒரு வியாபாரத்தை செய்யும் பொழுது அது அவர்களையும் அதிலே அடிமையாக்குகிறது, சமூகத்தையும் சேதங்களுக்கு நேராக நடத்துகிறது. இன்றைக்கு எந்த விதமான போதை பொருளை குறித்து நாம் பேசினாலும், எந்த விதமான பாவமான காரியங்களை குறித்து பேசினாலும், அதை சொல்லுகிற பொழுது, அதை செய்கிற பொழுது, அதை சந்திக்கிற பொழுது அவற்றிலே அதற்கான கிரயம் ஒன்று செலுத்தப்படுகிறது. பாவம் என்பது மனிதனை வீழ்த்துகிற ஒரு சக்தி. பாவம் என்பது மனிதனை வீழ்த்துகிற ஒரு சக்தி. இயேசு என்பது ஒரு விடுவிக்கிற சக்தி. பாவம் என்பது வீழ்த்துகிற சக்தி, இயேசு என்பது விடுவிக்கிற சக்தி. வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இது விடுவிக்கிற சக்தி.
ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமை. ஒருவன் திருட ஆரம்பிக்கிறான், அதிலே பழகி விடுகிறான், வெளியே வர முடியவில்லை. குடிக்க ஆரம்பிக்கிறான், குடிக்கிறான், வெளியே வர முடியவில்லை. இது எல்லா நிலைகளிலும் நாம் பார்க்கிற ஒரு காரியம்தான். அப்படி என்று சொன்னால் பாவம் என்றால் என்ன? வேதத்தின் அடிப்படையிலே வேத ஆராய்ச்சியாளர் சொல்கிறார்கள், அடையாளத்தை இழத்தல் பாவம், மிஸ்ஸிங் the mark. என் ஆண்டவர் என்னை உருவாக்கின பொழுது எனக்கென்று ஒரு அடையாளத்தை கொடுத்தாரே, அந்த அடையாளத்தை நான் இழப்பது பாவமாகிறது. என் ஆண்டவர் மனிதனை, ஆதாமை அவர் சிருஷ்டித்தார். முதலிலே பாவம் செய்தது யார் என்று சொன்னால், ஆதாமுக்காக உருவாக்கப்பட்ட ஏவாள் பாவம் செய்கிறாள். அவள் செய்த பாவத்தின் விளைவு, நீர் எனக்கு தந்தவள் என்னை இதை உண்ண தூண்டினாள் என்று சொல்லுகிறார். அப்போ தொடர்ச்சியாக வருகிறது. அடையாளம் இழக்கப்படும் பொழுது என்ன செய்வது என்பதை தெரியாதபடிக்கு கலங்குகிற ஒரு நிலை காணப்படுகிறது. வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு எழுதின புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில், அவன் அவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான், பின்பு இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறக்கும். ஆசை வந்துருச்சுன்னாக்கவே அங்கே பாவம் வந்து விடுகிறது. ஆசை வந்து விட்டாலே பாவம் வந்து விடுகிறது. ரோமருக்கு எழுதின கடிதம் 6ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது, பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே உண்டான நித்திய ஜீவன். இந்த பாவத்தை போக்குவதற்கான விமோசனம், விடுதலை எங்கே இருக்கிறது என்று சொன்னால் அது இறைவனிடத்தில் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, பாவ கட்டுகள் நம்மை சூழ்ந்து கொள்ளும் பொழுது இறைவன் என்னை விடுவிக்க வல்லமை உள்ளவர். இயேசுவானுடைய பெயர் தெளிவான நிலையை நான் உச்சரிக்கும் பொழுது, அவருடைய மீட்பை புரிந்து கொள்ளும் பொழுது, வெற்றி நிலக்கை நான் காண முடியும் என்று நம்பி வரும் பொழுது, பாவ கட்டுகளிலிருந்து விடுதலை ஆக்கப்பட்ட பிள்ளைகளாக, இறைவனுக்கு சாட்சிகளாக நாம் வலம் வர முடியும் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. நாம் பாவத்தில் உழன்று விடாதபடிக்கு இறை நீதியின் கட்டுக்குள்ளாய் வருவோம். ஆண்டவர் மீட்டு நம்மை வழிநடத்துவார். ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம். நலமான நன்மையான ஈவுகளை தரும்படியாக இந்த உலகத்தில் வந்தவர், இருளே நடக்கிற நாங்கள் வெளிச்சத்தை காணும்படியாய் வெளிச்சமாய் பிரகாசித்தவர், இந்த நாளிலும் கூட எங்களுடைய பாவ கட்டுகளை அகற்றி உம்முடைய பரிசுத்தத்தை நோக்கி பயணிக்க உதவி செய்யும் வழிநடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.